மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க இப்போ நீங்க எந்த மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி ஒரே ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி செல்வம் சுகம் எல்லாமே தானாக வருங்க அந்த இடம் உங்களுக்குன்னே இப்போ நான் சொல்ல போற இந்த ரகசியம் உங்களுடைய ராசியின் ரகசியமான ஒரு இடம் இந்த இடத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை திரும்ப உங்களுக்கு வரவே வராது முழு தகவலும் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முக்கியமான ரகசியத்தை நீங்கள் தவற விட்டுருவீங்க மிதனராசி என்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் முதன்முறையா நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மிதனத்துல பிறந்தவங்க மிரட்சியாக வாழக்கூடியவங்க ஒரு வாழ்க்கையில் அவங்கள பார்த்து கண்டிப்பாக நம்ம பொறாமப்படுவோம் மிதுனராசியை பார்த்து ஒருத்தவங்க பொறாம படுவாங்க ஏன்னா இந்த சூட்சம விதிகள் நிறைய இவங்களுக்கு தெரியும் கடவுள் ஏதாவது டியூஷன் எடுக்கிறாரான்னு தெரியாது டியூஷனுக்கு எல்லாம் போக மாட்டாங்க ஆனா கடவுள் வந்து உங்களுக்கு டியூஷன் எடுக்கிறாரு போல ஏன்னா சூட்சம விதிகள் எல்லாமே இந்த ராசி அன்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உண்மைதானங்க சூட்சமம் அப்படின்னா என்ன எந்த ஒரு இடத்திற்கு அழிவு பாதை வருதோ அந்த இடத்துல அழிவை தன்னுடைய அறிவால் மாற்றக்கூடியவங்கதான் ராசி அன்பர்கள் நான் கெட்டு போற நேரம் வந்துருச்சு நான் ரொம்ப வீணா போற நேரம் வந்துச்சு இந்த நெகட்டிவ் தாட்ஸ் இதுல இன்னொருத்தவங்களா இருந்தா அழிஞ்சு போயிடுவாங்க ஏதாவது எண்ணம் ஐம்பது சதவீதம் செயல் ஐம்பது சதவீதம் இந்த எண்ணம் நெகட்டிவா இருந்தா செயல் நோக்கி ஐம்பது பர்சன்டேஜ் போயிடும் இவ்வளவு கடுமையான சூழ்நிலை வந்தாலுமே மிதுன ராசி என்பர்கள் என்ன பண்றாங்கன்னா அதுல ஆராய்ச்சி பண்ணி எந்த இடத்துல ஒரு பிடிமானம் கிடைக்குது அதை பிடிச்சி மேல ஏறிடுவோம்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா அதுதான் மிதுனம் டாப் லெவல்ல இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த பிடிமானத்தை சரியா பிடிக்கணும் அது வேறா இல்ல கிளையா அதெல்லாம் தெரியாது எதையாவது ஒன்னு பிடிக்கணும் அதை பிடிச்சு மேல ஏறணும் இதுதான் வாழ்க்கை ஏறின பிறகு பாப்போம் அப்படின்ற மாதிரி நீச்சல் அடிக்கவே தெரியல அப்படின்னா கூட ஒரு கடல்ல போயிட்டு சிக்கிட்டா அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு தான் இந்த மிதனராசி அன்பர்கள் அப்படி தான் இன்னைக்கும் பல நன்மைகளை இவங்களால சரியா பெற முடியுது இதே வந்து இதே கெட்டப்ப நீங்க மெயின்டைன் பண்ணுங்க இதே கெத்தோட இருங்க விழுந்துடுவீங்க அப்படின்னு ஒரு காலம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க நீங்க வாழக்கூடியவர்கள் தான் பல பேரை வாழ வைக்கக்கூடியவர்களும் இந்த ராசி அன்பர்கள் தான் தெரியாம கூட ஒருத்தவங்களுடைய மனசு நோகணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க உங்ககிட்ட இருக்க மைனஸ் என்ன அப்படின்னா தனக்கு பிடித்தவர்கள் தனக்கு சாதகமா இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க அந்த நேரத்துல உங்களுக்கு கோபம் அதிகமா இருக்கும் ஏன்னா உங்களுக்கு புடிச்சவங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ உங்களை சார்ந்தவங்களுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படி கொடுக்கலன்னா நீங்க ரொம்பவே வந்து வருத்தப்படுவீங்க அது உங்க மனமே முகமே வந்து காட்டி கொடுத்துடும் சில பேருக்குலாம் வந்து முக பாவனை சீக்கிரமா காட்டி கொடுத்துடும் அதுல மிதுனமும் அப்படிதான் நீங்க கோபமா இருக்கீங்களா இல்ல நீங்க இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா எல்லாத்தையுமே வந்து எளிமையா படம் பிடிச்சு காட்டிடும் உங்களுடைய முகம் அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு தெய்வ சங்கல்பம் அப்படின்றது கொஞ்சம் அதிகம் குழந்தைகள் இல்ல பெண்களா இருந்தா வெட்டில வந்து ஒரு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு ஒரு பூ வச்சு வாசனை கொண்ட பூக்களை வச்சு ஆலய தரிசனம் பண்றதும் சரி வீட்டுல சாதாரணமா இருக்கும் பொழுதும் சரி ராசி பெண்கள் இப்படி இருந்து பாருங்க ஆண்களா இருந்தீங்கன்னா ஒரு நெத்தியில வந்து ஒரு சந்தனம் வச்சுக்கோங்க இல்ல குங்குமம் வச்சுக்கோங்க விபூதி வச்சுக்கோங்க ஒரு பிரகாசமா மிதுனத்தை பார்த்தாலே ஒரு பிரகாசம் இருக்கணும் அந்த பிரகாசத்தோடு இருக்கவங்க வெள்ளை நிறம் அதிகமா பயன்படுத்துங்க உங்களை பார்த்தாலே ஒரு தெய்வ கடாட்சம் ஏற்படணும் இத மாதிரி நீங்க இருக்கும் பொழுது அஷ்டலட்சுமிகளும் உங்க இடத்துல இருப்பாங்க இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா நம்ம வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீங்க எதுக்காக நான் உங்களை இப்படி இருக்க சொல்றேன் ஏன்னா நீங்களே வந்து தெய்வ தான் ஏன்னா நீங்க பஸ்ட் ஃப்ரெஷ்ஷா இருந்தே ஆகணும் திருப்தியா இருந்தே ஆகணும் அப்பதான் உங்களால அடுத்த செயலே பண்ண முடியுங்க நீங்க இந்த உலகத்துல பல பேருக்கு உதவக்கூடியவர்களா இருக்கீங்க ராசி அன்பர்கள் அதே மாதிரி பிடிவாதமா நீங்க ஒரு விஷயத்த நினைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நடத்தியே தீரணும் அப்படின்ற எண்ணம் உங்க கிட்ட இருக்கு அதை நீங்க நடத்தியும் தீருவீங்க அதே மாதிரி உங்களுடைய ஒரே ஒரு பிளஸ் மிதனராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் நீங்க ஆ எடுத்துக்கல அப்படின்னாலும் இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் பிளஸ் ஆக்கிடுங்க பேச விட்டு நீங்க பேசணுங்க பழக விட்டு பழகணும் எதுக்காக இப்படி சொல்றேன்னா இதுதான் உங்களுடைய வளர்ச்சிக்கான மிகப்பெரிய படி இப்ப உங்களுக்கு எதிரி ஒருத்தர் வர்றாரு உங்களை பார்க்க பல பல பலன் கொற்றார் கொற்றட்ட கொற்றட்டம் விட்டுருங்க அவர் எல்லாம் கொட்டி முடிச்ச பிறகு கேளுங்க ஆஹ் பாத்துறேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதே வந்து அவருக்கு முன்னாடி நீங்க யாரு நீங்க பெரிய ஏ அப்பா உங்களை மாதிரி இருக்கா அப்படிலாம் வந்து நீங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய ரியாக்ஷன் கொஞ்சம் தான் இருக்கும் அது நமக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும் சோ இன்னையில இருந்து மிதுனராசி அன்பர்களே மத்தவங்கள பேச வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசுங்க இன்னையில இருந்து மற்றவங்களை பழக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பழகுங்க நீங்க முன்னாடி இருக்க தேவையில்லை இந்த விஷயத்துல எப்பயுமே நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க முன்புத்தியை விட பின்புக்தி ரொம்ப யோகம் கூடும் இது மிதுனம் வந்து நீங்க ரொம்பவே புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒரு திருக்குறள் கூட நீங்க எடுத்துக்கோங்க ஒன்று அடிதான் திருக்குறள் இருக்கும் இல்லைங்களா அதுல ரெண்டாவதுல அரை அடி இருக்கு பாத்தீங்களா அதுலதான் திருவள்ளுவர் ஒரு முக்கியமான விஷயத்தையே வச்சிருப்பாரு முதல்ல இருக்க நாலு வரையில அதிகமா இருக்காது கீழே இருக்க மூணு வரை தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க இதுதான் வந்து இப்போ தெய்வத்தால் ஆகாதினினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு கீழே இருக்கும் இத வந்து பாருங்க மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னா நீங்க வந்து உண்மையோடு உங்களை வந்து வருத்தி இருந்தீங்க நீங்க வேலை செய்யறீங்க அப்படின்னா கூலி உங்களுக்கு கரெக்டா கிடைக்கும் கூலி அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கிற பணம் எதிர்பார்க்கிற ஒரு வெற்றி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாங்க அப்போ இது வந்து ஒண்ணு முடிஞ்சிருச்சு இதுவே நம்ம திருக்குறள் படிக்கும்போது கீழே படிச்சுட்டு மேல படிச்சதான் கரெக்டா இருக்கும் அதே மாதிரிதான் மிதனராசி அன்பர்களுக்கு பின்னாடி நடக்கூட சக்சஸா இருக்கும் முன்னாடி நடக்கக்கூடிய நீங்க வந்து யோசிக்காதீங்க பின்னாடி நடக்கிறத கரெக்டா உங்களால தெரிஞ்சுக்க முடியும் இந்த ஆற்றல் உங்களுக்கு இருக்கு இதை மட்டும் நீங்க கடைபிடிக்கலாம் இதுக்கு நீங்க என்ன செய்யணும் மிதுனத்துக்கு ரெண்டு ஆலய தரிசனம் ரெண்டு இடம் முக்கியமானது முதல் முதல் விஷயம் சிதம்பரம் நடராஜ பெருமான நீங்க வழிபாடு பண்ணணுங்க ராசி அன்பர்களே தில்லை அம்பல நடராஜா அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்துல முடிஞ்சா நீங்க வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல போயிட்டு நடராஜரை வழிபாடு பண்றது நல்லது அப்படி இல்லைன்னா சிதம்பரம் போனாலே சரிதான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க இல்லை நல்லா போகவே முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல உங்களுக்கு முடிந்த நாள் ஒரு நல்ல நாள்ல நீங்க போயிட்டு வரலாம் வருடத்திற்கு ஒரு முறை போனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரணும் என் கஷ்டம் தீரணும் கடன் தீரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது இதுல வந்து நிறைய பூஜை இருக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க கலந்துக்கோங்க ஒரு இரண்டு மணி நேரமாவது நீங்க அந்த கோவில்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்பதான் அந்த ராஜதந்திரம் அந்த தாண்டவ கோலம் உங்களுக்கு புரியுங்க மிதுன ராசி அன்பர்களே சிதம்பரத்திற்கு போகும் பொழுது கோவிந்தராஜ பெருமாள்னு இருப்பாரு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றோம் இல்லைங்களா அப்படிதாங்க இந்த ராசி அன்பர்களே கோவிந்தராஜ பெருமாளை நீங்க அவசியம் வழிபாடு பண்ணணும் இது மிதனராசில பிறந்தவங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆலய தரிசனமா கூட எடுத்துக்கலாம் தில்லையம்பல நடராஜனை போயிட்டு நீங்க என்னைக்கு அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய பாதமானது அந்த திருத்தலத்துல படுதோ அன்னையில இருந்தே உங்களுக்கு கண்டிப்பா வந்து அந்த இசை சக்கரவர்த்திகள் எல்லாமே உங்க பின்னாடி இருப்பாங்க நுணுக்கமா உங்க வாழ்க்கையில உங்களால வெச்சு பெற முடியும் ஒரு மனிதனின் நிம்மதி எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா தான் இருக்கு தான் ஒரு மனிதனின் நிம்மதி இருக்கு நீங்க கார்ல போறீங்க டூ வீலர்ல போறீங்க எதுல போனாலும் ஒரு பாட்டு கேட்டு போனீங்கன்னா அந்த பயணமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்போ இசை நம்மள எல்லா வடிவத்திலையுமே அழைச்சிட்டு போக இல்லைங்களா மத்தவங்களை நம்ம வந்து எப்படி நம்ம பக்கம் வசியம் பண்றது அப்படின்னா இசையை கரெக்டா கொடுக்கணும் இல்லைங்களா அதுதான் வந்து வசியத்திற்கான ஒரு அழகா இருக்கும் இது கண்டிப்பா உங்களுக்கு தில்லை நடராஜ பெருமான் உங்களுக்கு கொடுப்பார் அவசியம் நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க மிதனராசி அன்பர்களே உங்களுக்கு சிறப்பான விஷயம் நடந்தே தீருங்க அங்க நீங்க போயிட்டு கோவிந்தராஜ பெருமாள் இருப்பார் அவரையும் வழிபாடு பண்ணுங்க யோகம் உங்களுக்கு கிடைக்கும் முடியாத பட்சத்துல நீங்க வந்து அந்த திருவாதிரி நட்சத்திரத்துல மாதம் ஒரு முறை வருது இல்லைங்களா அதுல ஒரு நாள் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க மிதுனத்துக்கு கட்டி நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் நிகழும் உங்களை யாராவது ஆட்டி அசைக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அது நடக்காது உங்களை யாராவது கீழே தள்ளி விடணும்னு நினைச்சா கூட அது நடக்காது ஒரு சின்ன அளவுல ஒரு ஐந்து முக ருத்ராட்சம் இல்லை ஆறு முக ருத்ராட்சம் அத மாதிரி போட்டுக்கோங்க உங்களுக்கு எல்லாமே இனிமே டாப் அப்படின்னு தான் சொல்லணுங்க இந்த விஷயத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க நான் சொல்றது உங்களால உணர முடியும் உயர்ந்தவங்களுக்கு கண்டிப்பா இது புரியும் ஒரு உயர்ந்த பெயர் புகழ் கௌரவம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க ஏன்னா நிறைய கஷ்டத்தை இந்த ராசி அன்பர்கள் நீங்க அனுபவிச்சுட்டீங்க அதுல இருந்து இப்ப வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நீங்க இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு நீங்க இவ்வளவு பக்தியோட நீங்க கடவுள் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நல்லது நடக்கும் முதலாளி விடு விடுமுறை கேட்டா திட்டுவார்னு தெரிஞ்சுமே ஆனா நான் பெருமாளை பார்க்கணும் என் நிறைவனை பார்க்கணும் ஆனந்த தாண்டவத்துல சிவனை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சவர்தான் நந்தன் அவருடைய சந்தோஷத்தை அவர் கேட்கவே இல்லை பகவான பாக்குறதுதான் அவருடைய சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கு நம்மலாம் வந்து சும்மா நினைச்சா கூட போலாம் பிளைட் இருக்கு ஏரோப்ளேன் இருக்கு கார் இருக்கு ட்ரெயின் இருக்கு பஸ் இருக்கு டூ வீலர் இருக்கு எல்லா வண்டி வாகனம்லாம் வசதி வந்துருச்சு என்னமோ ஒரு நாள்ல போய் பாக்குறது அவருக்கு உரிய அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல ஆருத்ரா நட்சத்திரத்துல நீங்க போயிட்டு பாத்துட்டு வாங்க அவ்வளவுதான் மிதுன ராசிக்காரங்களே நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும் உங்க வாழ்க்கையில நீங்க போடுற திட்டம் உங்களுக்கு செயல்படுத்தணும் மிதனராசி அன்பர்கள் ஒரு முறை நடரா நடராஜரை வழிபாடு பண்ணுங்க முடிஞ்சா திருவாதிரை திருவாதிரைக்கு போகலாம் போகும் பொழுது உங்களுக்கு எந்த விதத்திலையுமே பிரச்சனை வரவே வராது இன்னும் சொல்லணும்னா ஆயுள் யோகத்தோட இருப்பீங்க ஆரோக்கிய யோகத்தோட இருப்பீங்க சகல செல்வத்தோடு இருப்பீங்க அதற்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் உங்களால உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நீங்க கோவிலுக்கு சிவாலயங்களுக்கு சென்று நடராஜரை வழிபாடு பண்ணலாம் ரொம்ப தூரமா என்னால போக முடியாது நான் தூரமா இருக்கேன் அப்படின்னு நினைச்சா நீங்க வீட்டுல இருந்தே வழிபாடு பண்ணலாம் போயிட்டு வர்றதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஏன்னா நட நடராஜராலயும் உங்க ஊர் பக்கத்துலயும் இருக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல நீங்க அந்த ஆலயத்துக்கும் போயிட்டு வரலாம் மிதனராசி அன்பர்களே எங்கேயும் என்னால போக முடியாது வீட்டுக்குள்ளேயே இருந்து வருத்தப்படுறீங்களா போக முடியலையா அப்படின்னு வருத்தப்படாதீங்க வீட்லயும் நீங்க நடராஜர் வழிபாடு பண்ணலாம் அதுவும் உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா வாழ போறீங்க இதுல எந்த வித சந்தேகமும் இல்லை இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் மிதுன ராசி அன்பர்களே மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச மிதுன ராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி